இப்ப ஒரு மனிதன் ஒன்றிலேயே போக்கஸ் பண்ணுவான் ஸ்ட்ரெஸ் டைம்ல வந்து, அதாவது மனக்கவலையான நேரத்துல ஒன்றிலேயே போக்கஸ் பண்ணி இருப்பான். அந்த போக்கஸ் உடையணும்டா பிரச்சனைகள் வரணும். விளங்கிட்டா? அந்த போக்கஸ் உடையணும்டா பிரச்சனைகள் வந்தே ஆகணும். வேறொரு பிரச்சனை அவனுக்கு, அதாவது அதை உடைக்கிற மாதிரி வார டைம்ல இதெல்லாம் என்ன செய்யும், பிரியும். உதாரணமா ஒருத்தர் ஆபீஸ் வேலையில அப்படியே டென்ஷன் ஆகி வீட்டுக்கு வர ஆரம்பிங்களே, டென்ஷன் ஆகி வீட்டுக்கு வராரு. நல்ல முறையில வரவேற்று ஆறுதல் கொடுக்கிறதும் ஒரு வகையான ஒரு அம்சம் தான். இன்னொன்று, ஒரு பிரச்சனையை ஹெவியா கொண்டு வந்து போட்டாங்கன்னு வைங்களேன், நம்ம அதுக்கு எதிர்க்க ஆரம்பிப்போம். அதுக்கு என்ன அறிவில்லாம நடந்து கொள்றதா மேல, நம்மளுக்கு ஒரு நேர்மையா நடக்க தெரியாது, அப்படி இப்படி ஏதோ அவன் அவன் அவனோட ஸ்டைலுக்கே போய் ஒரு ஏச்சி முடிந்து பிரச்சனையாகி கடைசியில் அது குடும்ப சண்டையாகி இவன் ஃபுல் ஃபோக்கஸ் என்ன ஆயிருமாடா, அதுக்கப்புறம் இவளை சமாதானப்படுத்துறது எப்படி என்ற சிந்தனைக்கு மாறிடுவான். ஆனா வந்த ஸ்ட்ரெஸ் அதான் அவன் அந்த வேலை இந்த வேலைன்னு தான் வந்திருப்பான். இந்த பிரச்சனை வந்த உடனே அது பிரிஞ்சு வேறொரு சைடுக்கு போய் மொபைல்லாம் ஆஃப் பண்ணி போட்டு பீச்ல எழுந்திருப்பாங்க ரெண்டு பேரும். என்னடான்னு பார்த்தா ரெண்டு அவர் சண்டை. அதுக்கு பிறகு என்ன முடிவு என்ன, இந்த சப்ஜெக்ட் ஒரு சைட்ல போட்டு இந்த சைட்ல ஒரு சைட்ல போட்டுட்டு போயிட்டு பிரச்சனை வந்து ரெண்டாயிரம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உஹது யுத்தத்துல கொல்லப்பட்டாங்க அப்படின்ற செய்தி, அதாவது உஹது யுத்தத்தில் தோல்வி அடைஞ்சு எல்லாரும் ஓடிக்கொண்டிருக்கிறாங்க. எவ்வளவு பெரிய கவலை, எல்லாரும் ஓடிக்கொண்டிருக்கல, உஸ்மான் எல்லாரும் ஓடிக்கொண்டிருக்கிற டைம்ல ஒரு செய்தி பரவுவது என்னன்னா, ரசூலுல்லாஹ் என்ன கொல்லப்பட்டு விட்டார்கள், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொல்லப்பட்டு விட்டார்கள். சஹாபாக்களுக்கெல்லாம் அப்படியே ஒரு பலகீனம் என்ன செய்து உள்ளுக்கு வந்து ஒரு அப்படியே கொஞ்சம் மணித்தியாலங்கள் என்ன செய்யறாங்க, அலைக்கழிக்கப்படுறாங்க. ஃபர்ஸ்ட் ஒரு செய்தி வருது, அது பிறகு ரசூலுல்லாஹ் கொல்லப்படல, ரசூலுல்லாஹ் உயிரோடு இருக்கிறாங்க. இந்த செய்தி வந்த உடனே சஹாபாக்கள் ஃபர்ஸ்ட் கவலையை மறந்து ஒரு சந்தோஷமா என்ன செஞ்சது, அது போச்சு. அப்ப எனவே திருமணத்துடைய மிக முக்கியமான இலக்குகள்ல இது உண்டு. அதாவது மன அமைதி, ஆறுதல், நிம்மதி என்ற பகுதி என்ன செய்யும், கிடைக்கும். ஏன்னா அல்லாஹ் தஆலா இருவரையும் இரண்டு விதமா சிந்திக்கிற ஒரு அமைப்புல அல்லாஹ் படைச்சிக்கிறான். சோ அவங்களுடைய சிந்தனை இவங்களுடைய சிந்தனையும் ஒரு விதமாக இருக்கும். இதனால என்ன செய்யும்டா, இந்த சிந்தனைக்கு ஆறுதல் தரக்கூடிய அமைப்பிலான முறை தான் அவங்கள்ட்ட இருக்கும். அது எந்த வடிவத்துல என்ன செய்யலாம், வரலாம். ஒரு பிரச்சனை வடிவத்துல வரலாம், மற்ற மற்ற வடிவத்துல வரலாம், பொருளாதார வடிவத்துல வரலாம். ஆனால் நீங்க இருக்கக்கூடிய கவலையோட அது நேரடியா மோது, நானே கவலையில் இருக்கிறேன், நீ இப்படி ஒண்ணு போடுறாயின்னு மோதும். மோதுற டைம்ல கவலை வந்து என்ன செய்யும், தசத்துதா செதறும். இந்த கவலை செதற செதற நீங்க அதுல மட்டும் போக்கஸ் பண்ணுவீங்க. அந்த போக்கஸ் பண்ற கவலை வந்து உங்களுக்கு ஒரு சின்ன ஒரு கவலை மாதிரி ஆகிடும். விளங்கிட்டா? இவை.